ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னங்க பயங்கரமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கிறாரு விஜய். என்னடா கட்டின பொண்டாட்டி இங்கே குத்துக்கல் மாதிரி நின்றுட்டுருக்கா, அவளுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்குமேன்ற ஒரு ஃபீலே இல்லாத மாதிரி தான் விஜய் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட சைட்லேருந்து பார்த்தா அவர் செய்கிறதும் நியாயம்தான். ஏற்கனவே கல்யாணம் பண்ணவன் தான் ரேணுகா. அவள் திரும்பவும் உயிர் பிழைச்சி வந்திருக்கிறான்னா அவளை நல்லபடியாக வச்சுக்கணுன்றது தான் ஒரு புருஷனோட கடமையாக இருக்கும். இதில் அவருடைய தப்பு எதுவுமே இல்லை, அவருடைய சூழ்நிலை தான் இப்போ தப்பாக இருக்குது. அதனால் அவரை தப்பு சொல்கிறதுல எந்த ஒரு குத்தமுமே இல்லை. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். Malli ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பேசாத பேச்செல்லாம் மனோகர் கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் அதே இடத்துல அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வரீங்க, அங்கேயே தூங்குங்க, அங்கேயே எழுங்க, அங்கேயே சாப்பிடுங்க, ஆனால் அந்த ரிப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சுடர் வந்து வெறி ஏற்றிட்டு இருக்காங்க. மெஹந்தி ஃபங்க்ஷன், ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லிட்டு மல்லியை கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. நாள் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை 100% நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி தான் லாஸ்ட் எபிசோட் அமைஞ்சது. விஜயும் அதாவது நம்ம மனோகரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கும்போது நாளைக்கு ஈவினிங் கிடச்சிடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரே தவிர அவருக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே முடியாது. முழுசாக நம்பினா முட்டாள்தனமாக தான் போகணும். வேறு ஏதாவது தான் நம்ம Malli பிளான் பண்ணணும். இந்த சுடரை ஃபாலோ பண்ணி போனதில் ரகு இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவனை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை தான் நம்ம Malli வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த Malli வந்து கண்டுபிடிச்சாலுமே அதுக்கு கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான ஆதாரம் எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. அது ரகுவோட வீடு, ரகுக்கும் இந்த சுடருக்கும் ஏதோ ஒரு கான்டாக்ட் இருக்குது அப்படின்ற தகவலை வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு 1% கூட சான்ஸ் இல்லை. வேறு ஏதாவது தான் பிளான் பண்ணி ஆகணும். Malli ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பிளான் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது அதாவது இந்த சுடருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்ட மாதிரியும் அவனுடைய புருஷன் வந்து அவளுடைய புருஷன் வந்து இவளை தேடி நேராக வீட்டுக்கு வந்து இவ வந்து என் பொண்டாட்டி சுடர் விழி, இவ வந்து மனநலம் சரியில்லாதவ, இவ வந்து எங்கள் வீட்டை விட்டு தனியாக தொலைஞ்சி போயிட்டா, இவளை தேடி அலைஞ்சிட்டு இப்போ தான் கிடச்சிருக்கா, இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆன மாதிரி ஃபோட்டோ வந்து வச்சுக்கிட்டு விஜய்கிட்ட எடுத்துகிட்டு வந்து யாராவது காமிச்சா எப்படி இருக்கும்? அதாவது சந்திரலேகா சீரியலில் கல்யாணம் ஆன ஃபோட்டோஸ் வந்து இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது கல்யாணம் ஆன மாதிரி உண்மையாகவே கல்யாணம் ஆன மாதிரி இருந்து அதை வந்து ஃபோட்டோவாக கொடுத்தாங்க விஜய்கிட்ட வந்து. நம்ம மல்லியும் மனோகரும் இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே சுடருக்கு கல்யாணம் ஆன மாதிரியும் ஒரிஜினலாக புருஷன் இருக்கான், இவன் வந்து சுடர் விழி அப்படின்றதுக்கான ஆதாரத்தை ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணி விஜய்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டணும். அப்படி யாராவது அன்னோன் ஆள் யாராவது வந்து காமிச்சாங்கன்னா தான் விஜய்க்கு வந்து சந்தேகம் வரும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே மல்லியோ இல்லை மனோகரோ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே இவ வந்து ரேணுகா இல்லை சுடர் தான், ரேணுகா இல்லை ரேணுகா இல்லைன்னு சொன்னால் விஜய்க்கு கோவம் தாங்க வரும். யாரோ ஒருத்தர் தெரியாத முகம் தெரியாத ஒருத்தர் வந்து விஜய்கிட்ட இவ என் பொண்டாட்டி சுடர் விழி இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் தாலி கட்டின போட்டோ காமிச்சா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக விஜய்க்கு சந்தேகம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளானை வந்து நம்ம Malli போட்டால் ரொம்பவே அருமையாக இருக்கும். விஜய்க்கும் டவுட் வரும். அது அப்படி இருக்கும்போது அவரே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாரு. ஸோ இந்த மாதிரி Malli பிளான் போட்டால் அருமையாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.